அனைவருக்கும் வணக்கம் நான் இங்கே பேசுகிறதுக்காக நான் வரலை கவி பேரரசோட பேச்சை கேட்குறக்காக நான் நான் அவர் பேச அவருடைய பேச்சு அவர் உரையாடல அவருடைய கவிதையை நேர கேட்கறதே பெருமையான விஷயம் அந்த அந்த பெருமை தேர்தல் நான் வந்திருக்கிறேன் கவிப்பேரரசு வைரமுத்து இது வெறும் பேர் இல்லை இது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை கவிப்பேரரசர் வந்து தமிழோட கௌரவம் தமிழுக்கு கிடைத்த தவப்புதல்வன் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு ஒரு வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் சொல்லிடணும் கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் சில ஓப்பனிங் சாங் இருக்கும் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை அவருடைய பிறந்தநாளிலோ கிராமங்கள் கூட அவர் பிறந்தநாளும் கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்கள் இடை இடம்பெற்ற பாடலாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக பாடல் தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா அண்ணாமலையில் வந்தாண்டா ஆட்டோ பாட்சா ஆட்டோ ஆட்டோக்கோரே இந்த மாதிரி நிறைய பாடையப்பா இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும் இது திரையோட மட்டும் போகாது பெரிய கதாநாயக அறிமுக பாடல் வந்து சினிமா தேட்டரோடு அந்த திரையோட போய்விடாது அது மக்கள்கிட்ட பேசி வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பேசி சேரும் அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேற சைரமுத்தும் அண்ணாமலை படத்தில் பார்த்தா எத்தனை கருத்து கருத்துக்கணும் பசி இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோளாகும் இந்த நிறைய அவர்கள் ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரனா ஒரு மாடையை பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துகிறது ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் சாங்கு இது நான் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்தேன் அப்போ நான் இயக்கும் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன் திருப்பாச்சி அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜய சார்ட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் நிறைய ரசிகர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு கதாநாயகன் தான் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ரஜினிக்குள்ள உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவி பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துளு தந்தது வந்தேண்டா பால்காரன் அடுத்து சிவகாசி வாடா வாடா தோலா வாழ்ந்து பார்ப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தா திருப்போம் தீப்பரி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யாரு பாருடா உன்ன என்ன வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் இல்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்குறேன்ப்போ அக்கா காப்பீரரசு கேட்டுறாதியே எதாவது ஒரு இதாக தப்பாக போயிருக்காங்க ஏதோ ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போது அது வேற ரொம்ப இருக்குது உசாராக பேச வேண்டியிருக்கு பாடல்கள் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு நிறைய பாடல் இருக்காங்க அவங்க டியூனுக்கு பாடலாசிரியரா பாடல் வரிகள் நிரப்புவாருங்க கவிப்பேரஸ் சுயர்முத்து அவர் மட்டும்தான் ஒவ்வொரு டியூன்லேயும் ஒரு கவிஞனா கவிதை நிரப்புவார் நிறைய வரிகளை சொன்னாரு அம்மா அருந்திரா சார் அத்தனை வரிகளும் பாடலை சார் கவிதை அத்தனை வரையும் கவிதை உதாரணத்துக்கு ராஜ பார்வையில் கமல்ஹாசன் வந்து அதில் பார்வையிட்டவர் அந்த கேட்டருக்கு உள்ளே போந்து ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷனில் அந்த பாடலை கேட்கும்போது அவங்களுக்கு படிக்கும் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளிகளும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒவ்வொரு துறையின் உணவும் தெரிகிறது கண்ணுக்குள் முள்ளே வைத்தது யார் தீர்த்தது தண்ணீரில் இருக்கும்போது வேர்க்கின்றது இதுக்குள்ள என்ன கவிதை இருக்கு சினிமா பாடல் அது சினிமா பாடல் இல்ல சினிமா கவிதை கவி பேரரசு எழுந்த ஒவ்வொன்றும் பாடல்கள் அல்ல கவிதை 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 அதனால தான் அவர் கவி பேரரசு நான் வெறும் பேரரசு பனை நான் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசித்து பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்தை எதுக்கும் வரமாட்டாரே இந்த பனை வீட்டில் எதுக்கு வந்திருக்காரு யோசிச்சு பார்த்தேன் அது காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் இங்கே வந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் பார்த்துக்கலாம் ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பி வரும்போது அப்படி தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்குள்ள நிறைய இருந்துச்சு இப்போ அதெல்லாம் காணோம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கேயா தமிழ் வச்சிருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பின்னு எங்கே பார்த்தோம் கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்டியில் பழக போடுறாங்க அப்போ இன்னைக்கு பூரா அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அதை மேலும் பிரபலப்படுத்தணும் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமாச்சா வந்திருக்காரு நினைக்கிறேன் அவர்கள் வாழ்த்துக்கள் பனை எல்லோருமே சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் இப்போ சாங் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்து செஞ்சிருச்சு பதநீர் பதநீர்லாம் இன்னைக்கு எதுவும் இன்னைக்கு ஹோல்ட்ரிங்ஸ் எத்தனையோ பா பானங்களாக இருக்குது பதனிற்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசலையும் பதனிக்கார பதனி விற்கும் போது அந்த பண ஓலையில் அந்த பதனியை ஊற்றுவான் அந்த பணம் உள்ள வாசனத்தோடு அந்த பதனி கொடுப்போம் பாருங்க அதுக்கு நிகர் உள்ள எந்த பணமும் இல்லைங்க அந்த நொங்கு வண்டி இன்னைக்கு பைக்கில் போகலாம் சைக்கிளில் போகலாம் கார்ல போலாம் என்னவெல்லாம் போலாம் அந்த நொங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி போது இன்றைக்கி எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்கிது பனைமரம் இளவோட்ட கல்லும்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்குவதை பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பனைமரை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பணமுறை அது அது வேற நானும் ஏறி நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவாங்க அந்த கொண்ட கட்டை தாண்டதும்பாங்க பணமத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடு மேலே உட்காரணும் அதுதான் அவங்க முழுசாக ஏறணும் தையை உட்காந்து இதெல்லாம் வெட்டி கீழே சாய்க்க முடியும் நான் அவருடைய ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே ஆடுது கீழே பார்க்குறேன் பனைமுறை ஒடிஞ்சுடுமோன்னு தோணுது எனக்கு என்ன தெரியாதனம் ஏறிட்டோமோ அப்படின்ட்டு மயக்கம் வர வருது அப்புறம் ஒன்னு விசாராயிட்டேன் கீழேயே பார்க்க கூடாது வேணாம் ஒன்னும் வேணாம் அப்படின்ட்டு அப்படியே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கீழே ஏன்னா அவ்வளோ பனைமுறை ஏறுறதே அது ஒரு நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பணம் ஓலைக்கு அது ஒரு அதிசயம் இருக்கு அவர்கள் ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பத்தி நிறைய இருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமாலே இருந்தாங்க எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னன்னா பண ஓலை தான் இந்த பண ஓலையில் செய்த வீடு வீடு மேலே சோரில் பனை ஓலை இருக்கும் பனை ஓலையில் கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ள படுத்த அந்த பண உடை வந்து தரும் வெக்க இருக்காது வேர்க்காது இன்னைக்கு இப்போ என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் நுரிந்து சுண்ண போயிடும் ஏசிலாம் அன்னைக்கு மனசு இருக்க முடியாது கூரை வீட்டுக்கு ஏசி பணம் ஓலை சரி ஓகே வெயில் காலத்துலாம் அப்படி இருக்குது அப்போ மழை காலத்தில் இன்னும் குளுருமே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் குளிராது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலாம் ஒன்லி கூலிங்க மட்டும்தான் தரும் பண ஓலை தான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சியும் தரும் இது உலக அதிசயத்தனை அந்த அதிசயத்தை தாங்கினதான் பனைமரம் பாடல் கவிப்பரசு பனைய பத்தி எழுத பாடல் இல்ல சில வரிய படிக்கும் பகிர்ந்துச்சு பனைமரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும் அப்போ பண ஓலை இல்லைன்னா ஊமிநாதையர் எதை பதிவு வச்சிருப்பா ஏதோ புது பிச்சு தமிழ புது பிச்சிருப்பாரு அணிஞ்சு போயிருக்கும் சில பதிகாரம் இருந்திருக்காது திருவாசகம் இருந்திருக்காது திருக்குறள் இருந்திருக்காது தமிழின் அடையாளமே இருந்திருக்காது அதை காப்பாற்றியது பண ஓலை இதை விட சிறப்பு பனைமரத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை பூணிக்கலாம் சிலர் காவியாடைய உடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீங்க எந்த ஆடையெல்லாம் அனுவிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற பண வழியாரிப்பீங்க அது தமிழ் யாரு நீங்க திருவள்ளுவர் கடலை மாத்தலாம் அவர் கையில் இருக்க பணம் உடைய மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் இன்னைக்கு திருவள்ளுவர் அவர் திருநீர் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த டிரெஸ்ஸு போட்டிருக்காரு எந்த ட்ரெஸ் போட்டிருக்கா அதெல்லாம் இல்லை எங்கள் திருவள்ளுவர் பண உலையை தாங்கியிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று எங்கள் தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு இதை எல்லாத்தையோட சிறப்பு இந்த படத்துக்கு கைப்பற பாடல்கள் இருந்து அதை விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு அது வந்து பொறுமையா சுர்க்க பேசுனதெல்லாம் தாங்கிக்கிட்டு நாம் பேசுனதெல்லாம் அதோட நாம் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்காருல அவர் பொறுமை பேரரசு ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கு நன்றி வணக்கம்